சமையலறை சொற்கள், கிச்சன் ரிலேட்டட் வேர்ட்ஸ். சமையலறை, கிச்சன். சமையல், குக்கிங். சமையலறை பொருட்கள், யுட்டென்சில்ஸ். அடுப்பு, ஸ்டவ். குளிர்சாதன பெட்டி, ரெஃப்ரிஜரேட்டர். நுண்ணலை அடுப்பு, மைக்ரோவேவ். அரைப்பான், கிரைண்டர். கலவை இயந்திரம், மிக்சி. அழுத்த சமையற்கலன், பிரஷர் குக்கர். கத்தி, நைஃப். கரண்டி, ஸ்பூன். முள்கரண்டி, ஃபோர்க். அகப்பை, ஸ்பேச்சுலா. குழிக்கரண்டி, லேடல். துருவி, கிரேட்டர். வடிகட்டி, கோலண்டர். வெட்டும் பலகை, சாப்பிங் போர்டு. உருட்டுக்கட்டை, ரோலிங் பின். இடுக்கி, டாங்ஸ். கலக்கி, விஸ்க்.